ஸ்தோத்திரங்க. இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரத்தில் ஒரு 13ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, தூக்கத்தை விரும்பாதே, விரும்பினால் தரித்திரனாவாய், கண் விழித்திரு, அப்பொழுது ஆகாரத்தினால் திருப்தி ஆவாய் என்று வேதம் சொல்லப்படுகிறது. அப்போ இன்றைக்கி நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுறோன்னா, இந்த தூக்கம் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நம்மளுடைய எதிர்காலத்தை கூட முடக்கி போடுறது. ஒரு 6 ஹவர் இல்லை ஒரு 7 ஹவர் அது தூங்கணும். ஆனால் நிறைய பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, பிள்ளைங்களை அப்படியே நல்லா தூங்க விட்டுட்டு ஸ்கூலுக்கு போகும்போது 8 மணி வரலாம் நல்லா தூங்கிட்டு, அதுக்கப்புறமா அந்த பிள்ளைங்க சாப்பிட்டு சரியாக ஜீரணமாகாமல் அதுங்க சரியாக என்ன பண்ண முடியாமல் போகாமல் நிறைய காரியங்களை பண்ணுறோம். பார்த்திங்கன்னா நல்லா விளையாட விடுவாங்க, அப்புறம் நல்லா தூங்குமான்னு சொல்லுவாங்க. இந்த படிக்கிற காரியத்தில் எல்லாத்துலேயும் என்ன பண்ணுவாங்கன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக தான் இருக்கும். இந்த பிள்ளைங்களுக்கு நம்ம தூக்கத்தை அதிகப்படுத்தாமல் அந்த பிள்ளைகளோட எதிர்காலத்துக்கு நம்ம நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணும். ஆமாம், படிக்கிற காரியத்தில் நல்லா சீக்கிரமாக அதிகாலையில் எழுப்பி, வேதம் சொல்லப்படுகிறது, அதிகாலையில் அவர் என்ன பண்ணுறார், கர்த்தர் எழுப்பி அவர் கல்விமான் நாவை தருகிறான்னு ஏசாயால வாசிக்கிறோம். அப்போ நிறைய பேரண்ட்ஸ் என்ன பண்ண மாட்டாங்கன்னா, பிள்ளைகளுக்கு நிறைய படிக்கிற காரியம் இருக்குது அப்படின்னா நல்லா தூங்கட்டும், இன்றைக்கி என் பொண்ணு பரவாயில்ல 9 மணிக்கு தானே ஸ்கூலு, 8:30 மணிக்கு தானே ஸ்கூலு, நல்லா தூங்கட்டும் நல்லா தூங்கட்டும்னு அப்படியே அதே மாதிரி தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அது அப்படி இல்லை, நாளடைவில் போகும்போது அந்த பிள்ளைங்கள்லாம் ஒரு சோர்வுக்குள்ளே ஆக்கிடுவாங்க. நாளடைவில் பார்த்தீங்கன்னா அப்படியே போகும்போது பொறுமையாக எல்லா விஷயத்துக்கும் அதை ஃபாலோ பண்ணுற மாதிரியே இருக்கும். ஆனால் இந்த தூக்கத்தை தவிர்த்துட்டு, தூக்கத்தை மாத்திரம் தவிர்த்துட்டு நம்ம அநேக காரியங்கள் நம்ம செய்யும் பொழுது, தூக்கம் எல்லாருக்கும் வர்றது ஆல்மோஸ்ட் இதுதான். ஆனால் இங்கே வேதத்தின்படியாக அதிகாலையில் தேவன் நம்மளை எழுப்பி கல்விமானாவை தருகிறார்னு வேதம் சொல்லப்படுகிறது. அப்போ இந்த அதிகாலையில் இந்த படிக்கிற இந்த காரியங்கள் அவங்களுடைய இருதயத்தில் பதியும், அவங்களுடைய வாழ்க்கைக்கு அது ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அவங்க படிக்க படிக்க அவங்க நல்ல வாழ்க்கையில் நிச்சயமாக அந்த சோம்பேறித்தனம் இல்லாமல் நல்ல சுறுசுறுப்பாக நல்லா ஆக்டிவாக இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அதனால தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு உங்கள் பிள்ளைகளையோ யாரையுமே அதிக நேரம் தூங்காமல் ஒன்று நல்லா ஜெபம் பண்ணுங்க, இல்லை வேதம் வாசிங்க, கர்த்தருக்காக என்ன பண்ணுங்க, ஊழியம் செய்யுங்க, எதையாக ஒன்று செய்யுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் நீங்கள் என்ன பண்ணாத, எப்படியா இருந்தாலும் இந்த சுவிசேஷத்தை நீங்கள் சொல்லுங்கள், கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பார். அது மாத்திரம் இல்லை, இந்த விஷயத்திற்காக நீங்கள் பண்ணுங்கள். என்னென்னா பிள்ளைகளை நீங்கள் சரியான ஒரு முறையில் நீங்கள் வளர்த்து விடுங்க. அந்த பிள்ளைங்க அது வளர்ந்து பிற்காலத்தில் அந்த பிள்ளைங்க அந்த பிள்ளைங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருப்பாங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் வந்து சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பார். God bless you.